வணக்கம். நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். என்னடா உட்காந்துட்டு பேசுகிறான்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, இங்கே பாருங்கள், காய்கறியெல்லாம் அரிஞ்சிட்ருக்கேன். ஸோ உருளைக்கிழங்குலாம் வெந்துருச்சு. அங்கே மேலே சாம்பார், சாப்பாடு மட்டும் பெரிய பெரிய கேஸில் வைக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நிறைய சாப்பாடு ஆக்குறதுனால. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசம். தைப்பூசம் திருநாளை முன்னிட்டு காலையிலேயே நாங்கள் வந்து நேற்று நைட்டே வந்து விளக்குக்கு எண்ணெய், பூவு, பொட்டு இதெல்லாமே அரேஞ்ச் பண்ணி தொடச்சி கிடச்சி பொட்டு சந்தனம் இதெல்லாமே வச்சுட்டு அரேஞ்ச் பண்ணி நைட்டே படுத்தாச்சு. காலையில் 6 மணிக்கு வந்து குளிச்சுட்டு விளக்கு போட்டாச்சு மக்களே. எல்லாரும் வந்து விளக்கு காலையில் தைப்பூசத்தன்னைக்கு காலையில் விளக்கு போட்டிங்க, நெய் விளக்கு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், குடும்பம் சிறப்பாக வளரும். அதனால வந்து நான் போட்டுட்டேன், நீங்கள் போட்டிங்களா இல்லையான்னு எனக்கு வந்து தெரியல. நான் விரதத்தில் இருக்கேன், அதான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். பரவாயில்ல, நான் எப்போதுமே வந்து இப்போல்லாம் வந்து பழகி போயிடுச்சு. விரதம் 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 விரதம்ன்ட்டு எல்லாமே பழகி போயிடுச்சு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்களே, எனக்கு வந்து முருகன் வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த கடவுள் வந்து ரொம்ப சோதிச்சு தான் நம்மளை நல்லா வச்சிருப்பாரு. அது மாதிரி நான் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து நான் வந்து ரொம்ப சோதனைக்கு உள்ளாயிருந்தேன். அந்த அப்பன் முருகன் ஒரு இப்போ 6 படையில் வந்து நான் 4 படை வந்து போயிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பழனி திருத்தணி மட்டும்தான் நான் வந்து போகலை. பட் நான் அதுக்கு வந்து நான் வந்து எப்போ அவர் கூப்பிடுவாருன்னு எனக்கு தெரியல. இன்னும் பழனி திருத்தணி 2 கோயில் ஸ்தலத்தையும் நான் வந்து பார்த்துட்டேன் அப்படின்னா நான் பூர்வ ஜென்ம புண்ணியத்தை நான் வந்து அடைஞ்சிருவேன். ஸோ என் மருமகன் வம்பிழுத்துட்டு போகிறாப்புல, பெரிய மருமகன். அதனால் எனக்கு வந்து முருகன்னா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் மக்களே. எனக்கு அம்புட்டு பிரியம் முருகன் மேலே, எனக்கு அம்புட்டு பிரியம். ஸோ நான் ஒரு காலகட்டத்தில் 200 ரூபா, நான் இதை நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன், உறக்க சொல்லுவேன். நான் ஒரு காலகட்டத்தில் என்கிட்ட வந்து நான் வந்து 3 தடவை கோயிலுக்கு போயிருக்கேன். ஒரு காலகட்டத்தில் என்கிட்ட 200 ரூபா வந்து சாமி அவரோட திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோ வாங்குறதுக்கு வந்து என்கிட்ட வந்து காசே இல்லை. ஸோ அப்போ நான் வந்து அழுது புலம்பி சில எங்கள் சித்திங்க இவங்க கூடலாம் எல்லாருமே நான் போய் கொஞ்சம் ப்ராப்ளம்னா வந்து காசு இல்லாமல் சாமி போட்டா வாங்குறதுக்கு காசு இல்லாமல் ஒரு நாள் வந்து திருச்செந்தூர் கோயிலில் வந்து நாங்கள் வந்து அவதிப்பட்டோம். ஆனால் அந்த அப்பன் முருகன் அடுத்து 48 நாள்லேயே வந்து என்னைய நல்லபடியாக வாழ வச்சார். அதனால அந்த முருகனுக்கு வந்து நான் வந்து விரதம் இருந்து சாப்பாடு செய்கிற மக்களே. நீங்களும் விரதம் இருந்து சாப்பிடுங்க மக்களே. கோயிலுக்கு எல்லா பேருமே கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நன்றி, நன்றி மக்களே, நன்றி. எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வாங்க.